இதுதான் எங்கள் வீ வீட்டு தோட்டத்தில் உள்ள Aleo vera, சோத்து கத்தாழை. நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு. இதில் பூவெல்லாம் பூத்துருக்கு சோத்து கத்தாழையில் மேலே மேலே வரைக்கும். அதுக்கு இடையில சின்ன சின்ன கணுக்கெல்லாம் நிறைய வந்திருக்கு. ரெண்டு பப்பாளி இது தன்னால் வந்தது தான், நட்டது கிடையாது, தன்னால் வந்தது. அது கூடவே ரெண்டு மூணு துளசி தன்னால் குருத்து வந்திருக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ குரூப்பாட்டு எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். நான் நட்டது மொத்தம் ஒரு மூணு தான் நட்டது. ஆனால் கூட்டமாட்டு நிறைய குருத்து குருத்து நிறைய வந்திருக்கு. ஆனால் நிறைய தண்ணி ஊற்றணும், தண்ணி செழிப்பாக இருக்கணும். அப்படின்னா இதோட நல்ல பெரிய இலையாட்டு இது வரும். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய இதாக இருக்குன்னு ஒவ்வொரு தண்டும்.